தனியார் டிவி தொலைக்காட்சி உரிமையாளரும் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக தலைவராகவும் உள்ள தேவநாதன் யாதவ் சென்னை மயிலாப்பூரில் இயங்கி வரும் தி மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதி லிமிடெட் என்ற நிதி நிறுவனத்தின் தலைவராகவும் இருந்து வருகிறார். கடந்த 1872ஆம் ஆண்டு முதல் இந்த நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிதி நிறுவனத்தில் தற்போது 5000த்திற்கும் மேற்பட்டோர் நிரந்தர வைப்பு தொகையை கட்டி உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற முதியவர்கள் தங்களது ஓய்வூதிய பணத்தை அதிகளவில் இந்த நிறுவனத்தை நம்பி முதலீடு செய்தனர். இந்நிறுவனத்தில் 10 முதல் 15% வரை வட்டி தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து நிதியை பெற்று சுமார் 50 கோடி வரை நிதி மோசடி நடைபெற்றதாக புகார் எழுந்தது. மேலும் 525 கோடி ரூபாய் வரையிலான வைப்பு தொகையை திரும்ப தர நிதி நிறுவனம் மறுப்பதாக முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டினர். நிதி நிறுவனம் அளித்த 150 காசோலைகள் பணமில்லாமல் திரும்ப வந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். அதைத் தொடர்ந்துதான் தேவநாதன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் திருச்சியில் பதுங்கியிருந்த தேவநாதனை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தனியார் டிவி நடத்தும் தேவநாதன் பணக்காரராக ஆனதற்கு பல கதைகள் உள்ளன. இவர் சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். காசு பணம் இல்லாததால் ஓசி பஸ் ஏறி சென்னைக்கு ஓடி வந்தவர் என்று கூறப்படுகிறது. பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்ந்து கன்சிராம் மறைவுக்கு பிறகு மாயாவதியிடம் பல கோடி ரூபாயை ஆட்டைய போட்டதாகவும் இவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. இது தெரிந்து ஆத்திரமடைந்த மாயாவதி இவரை டெல்லிக்கு அழைத்து பலமாக கவனித்து அனுப்பியதாகவும் சொல்லப்பட்டது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து தப்பி வந்த தேவநாதன் மாயாவதியிடமிருந்து அபேஸ் செய்த பல கோடி ரூபாயை முதலீடாக கொண்டு தமிழ்நாட்டில் நிறுவனத்தை தொடங்கி வசூல் வேட்டையில் ஈடுபட்டார். பிறகு தான் நடத்தி வந்த நிறுவனத்திற்கும் நஷ்ட கணக்கை காட்டி திவால் நோட்டீஸ் வழங்கி அப்போதும் பல ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து வந்தார். மெல்ல சாதியை கையில் எடுத்து கட்சியை தொடங்கினார். அந்த கட்சியும் போனியாகவில்லை. தற்போது பாஜக ஆதரவாளராக மாறி பல கோடி சுருட்டலில் ஈடுபட்டுள்ளார். மேலும் சர்ச்சைக்குள்ளான இந்த பழமையான நிதி நிறுவனம் தற்போது மயிலாப்பூரில் பூட்டப்பட்டு கிடக்கிறது. தேவநாதன் யாதவை பொறுத்தவரை பல மோசடிகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பல ஆண்டுகளாக தொலைக்காட்சியை பாதுகாப்பு கவசமாக நடத்தி வருகிறார். மேலும் மயிலாப்பூர் நிதி நிறுவனத்திலிருந்து ஆட்டையை போட்ட பணத்திலிருந்து தி நகரில் விலை உயர்ந்த பங்களாவை கட்டியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.